நமஸ்காரம். ஆஸ்தீக மகாஜனங்களுக்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சித்திரை திருநன்னாள் பிறந்து விட்டது. சித்திரை மாதம் பிறந்த உடனே திருவிழாக்கள் ஆரம்பமாகின்றன. அதிலும் குறிப்பாக இந்த வருடம் 500 வருடங்களுக்கு பிறகு நாம் எல்லோரும் ஆடுவோமே பள்ளு பாடுவோமே என்று ஆனந்தித்து ஆர்ப்பரிக்கும்படியாக ஸ்ரீ ராமநவமி மகோத்சவம், ராம்லாலா பிராண பிரதிஷ்டை நடந்து முதல் ஸ்ரீராம நவமி மகோத்சவமாக மலர்ந்தது. நம் எல்லோருக்கும் அது பெருமை அளித்தது, ஆனந்தத்தை அளித்தது. அதை தொடர்ந்து தற்பொழுது உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு உன்னதமான மகோத்சவம் என்ன என்றால், அழகர் சித்ரா பௌர்ணமி என்று ஆற்றில் இறங்கும் வைபவம். பாரத தேசம், அதிலும் குறிப்பாக தமிழகம், அது பண்பாடு, கலாச்சாரம், நாகரீகம், பக்தி என்று பல பெருமைகள் இந்த தேசத்திற்கு உண்டு. அதே மாதிரி தமிழகத்தின் பாரம்பரியத்தையும் பெருமையும் பறைசாற்றும் பல திருவிழாக்கள் திருக்கோவில்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. காஞ்சி கருட சேவை, ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் திருக்கோவிலில் வைகுண்ட ஏகாதசி பெருவிழா, பழனி தைப்பூசம், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அவருடைய அந்த திருக்கல்யாண வைபவம், அதே போன்று தில்லையம்பதியில் நடைபெறக்கூடிய மிக பிரம்மாண்டமான திருவிழாக்கள். இப்படி நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய மக்களுக்கு இருக்கக்கூடிய பக்தி, இதையெல்லாம் வெளிப்படுத்தும் பல திருவிழாக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதை எல்லாரையும் அதை எல்லாவற்றை காட்டிலும் ஒரு லீடிங் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, முன்னணியில் இருக்கக்கூடியது, உலகமே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு திருவிழா என்றால் அழகர் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் அந்த நிகழ்வு தான். இந்த கீழே சொன்ன உற்சவங்களுக்கெல்லாம் பெருமை இருக்கு. அது ஒரு ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் மாதிரி ஜனங்க வந்துட்டு போயிடுவா. ஆனா கிட்டத்தட்ட ஒரு 20 லட்சம் பேர் அந்த வைகை ஆற்றுல அழகர் இறங்கும் பொழுது கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்ற கோஷத்தோட அது மெய்சிலிருக்கக்கூடியதான ஒரு அனுபவம் அது. அது நிச்சயம் அதை நாம எல்லாரும் அனுபவித்து தான் தெரிஞ்சுக்கணும். இந்த திருமாலிருஞ்சோலைன்றதான திவ்ய கஷேத்திரம் இருக்க, அது ஆழ்வார்கள் பாடல் பெற்ற திருத்தலம். இந்த திருத்தலத்துக்கே ஒரு மேன்மை உண்டு. திருமாலிருஞ்சோலை மலையே என்ன திருமால் வந்து என் நெஞ்சு நிறைய புகுந்தான் ஆழ்வார். நீ உண்மையை சொல்ல வேண்டாம், என் பெயரை சொன்னான் என் ஊரை சொன்னான்னு திருமாலிருஞ்சோலை மலையே அப்படின்னு சொன்னாலேயே உடனே பெருமாள் கள்ளழகன் மனசு முழுக்க அப்படியே உள்ள நிறைந்து விடுவானாம். அழகன் அவனே கள்ளழகன். பத்தேலோ, அதாவது மற்றவர்கள் மனசு மயங்கும்படியான அழகிய வடிவழகை உடையவன். நின் வடிவழகு மறவாதார் பிறவாதாரே என்று சொன்னார்கள். அதனால்தான் ஆழ்வார்கள் பேசுவார்கள், கிளறொளி இளமை கெடுவதன் முன்னம் வளர இளம் பொழில் சூழ் மாலிருஞ்சோலையன். வயசாரத்துக்குள்ள போய் கள்ளழகனை சேவிக்கணுமா? வயசானா கள்ளழகனை அனுபவிக்கிற அந்த அந்த தைரியம் போயிடும். அதாவது என்ன சொல்றது, உடம்புல அந்த நடுக்கெல்லாம் வந்துருச்சுன்னா கள்ளழகனுடைய சாம், கள்ளழகனுடையதான ஒரு ஃபேண்டசி அதெல்லாம் என்ஜாய் பண்ண முடியாது. இப்படியெல்லாம் ஒரு பக்தி பாவத்தை நாம ரசிக்கணும். அப்படி அந்த பெருமாள் ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் பாடின பெருமாள் சுந்தர பரிபூர்ணன், வடிவ அழகியவன், அவன் கள்ளழகன் என்று பெயர் பெற்றவன். நூபுர கங்கை சிலம்பாறு பாயும் அழகிய திருமால் இரும் சோலை, சோலைகள் சூழ்ந்த ஒரு குன்றின் மீது சேவை சாதித்துக் கொண்டிருக்கிறான். என்ன மாதிரி ஒரு பக்தி அந்த ஜனங்க கிட்ட. ஒரு வருஷம் இந்த சித்ரா பௌர்ணமி உற்சவத்துக்கு என்னால மதுரைக்கு போக முடியல. நான் எப்பவுமே போல வச்சுக்கோங்களேன். ஒரு வருஷம் போய் சேவிக்கணும்னு ரொம்ப ஆசை உண்டு. ஆனா என்னமோ காரணத்தினால அந்த சித்ரா பௌர்ணமி இன்னைக்கு போக முடியல. பட் இந்த அழகர் திரும்புகால்னு சொல்றோம் இல்லையா, அழகர் திருப்பி ரிட்டர்ன் வர மதுரைக்கெல்லாம் போயிட்டு தல்லாக்குளம்லாம் போயிட்டு வீரராகவ சுவாமியோட எதிர் சேவையெல்லாம் முடிச்சுட்டு அவர் திரும்புகால் முடிச்சு வர்றாரு இல்லையோ, அது கிட்டத்தட்ட 1 or 2 days ஆகுது. அந்த திரும்புகால் வரச்சே 18ஆம் படி கருப்பன் கிட்டையும் அப்புறம் அழகர் கோட்டைக்குள்ள நுழையிறார், தன்னுடைய திருக்கோவிலுக்குள்ள நுழையிறார் பல்லாக்குல. ஜனங்க ஒரு ரிசப்ஷன் கொடுக்கறது பாருங்க அழகனுக்கு. ஆடா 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 பக்தி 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 பக்தினா நம்ம ஜனங்களுடைய பக்தி அங்க பார்க்கணும். சனாதன தர்மத்தின் பெருமை அங்கே புலனாகிறது. உயர்ந்த தாமரை மலர்களை பெருமாள் மீது தூவி அந்த பெருமாளை வரவேற்கிறார்கள். என்ன ஒரு பக்தி, என்ன ஒரு ஆர்ப்பரிப்பு. அழகருடைய பல்லாக்கு அப்படி தலைக்கு மேல தூக்கி அப்படி அப்படி ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டு, என்ன குலுக்கி குலுக்கி என்ன ஒரு உற்சாகம். ஜெனரல் ஒரு டேர்ம்ஸ்ல சொல்லணும்னா சான்ஸே இல்லை. சரி, ஆழ்வார்கள் ஆச்சாரர்கள்லாம் பாடினது, அதை பற்றி அடியவங்கள்லாம் உபன்யாசங்கள்லாம் பண்றோம், அதெல்லாம் சரி இருக்கட்டும். பட் இந்த ஒரு பக்தி போற வழியெல்லாம் அழகரை என்ன மாதிரி ரிசீவ் பண்றான், ஒவ்வொரு இடத்துல என்ன மாதிரி ஒரு மண்டகப்படி நடக்கிறது, ஒவ்வொரு மண்டபம் அதுக்காக எழுதி வச்சிருக்கான். வருஷா வருஷம் சித்ரா பௌர்ணமி உற்சவத்திற்கு அழகர் இந்த மண்டபத்துக்கு எழுதணும்னு ஒவ்வொருத்தர் வீட்டுல அந்த மாதிரி ஒரு பிரதிஜை பண்ணி வச்சிருக்கா. அங்கங்க எழுந்திருக்கிறார், பல கோவில்கள் எழுந்திருக்கிறார். தசாவதார சேவை ரொம்ப ஆச்சரியமான சேவை. தசாவதார சேவைன்னு ஒரே நாள்ல 10 அவதாரங்களை அழகன் நமக்காக அவதரித்து காண்பிக்கிறான். அதெல்லாம் கண்கொள்ளா காட்சி. அதெல்லாம் நாம ரொம்ப ரசிக்கணும். அந்த பக்தியை நாம வந்து கொண்டாடணும். அதுக்கப்புறம் சித்ரா பௌர்ணமினால எல்லா கோவில்களையும், ஸ்ரீரங்கத்துல சித்ரா பௌர்ணமி விசேஷம் தான், காஞ்சிபுரத்துல சித்ரா பௌர்ணமி விசேஷம் தான், பல கோவில்களில் சித்ரா பௌர்ணமி உற்சவங்கள் நடக்கிறது. என்ன இருந்தாலும் யுனிக்னஸ், அழகன் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு ஆற்றில் இறங்குவது என்னும் பொழுது அந்த காலத்துல இது ஒரு மாபெரும் அரசியல் நிகழ்வாகவே பார்க்கப்பட்டது. அதனால்தான் ராஜாக்கள்லாம் இந்த நிகழ்வுகளை எப்படி கனெக்ட் பண்ணி வச்சா என்பதை பற்றி பல சரித்திர சான்றுகள் நாம பார்க்கிறோம். புறநானூறு, அகநானூறு, பரிபாடல், அது தவிர சங்க பாடல்கள் எல்லாவற்றிலுமே இந்த அழகர் திருமாலிருஞ்சோலையை குறித்து பல செய்திகள் காண்பிக்கப்படுகின்றன. பழந்தமிழ் இலக்கியங்கள் அழகருடைய திருமால் இருஞ்சோலை என்னும் இந்த ரிஷபாத்ரின்னு பேர் இதற்கு. திருமலையப்பனுக்கும் ரிஷபாத்ரின்னு பேரு, இதுக்கும் பேரு. அந்த மலையின் பெருமையை பேசுகின்றன, பாடுகின்றன. அங்கு எழுந்தருளி இருக்கக்கூடிய திருமாலின் கருணையை அவைகள் காண்பிக்கின்றன. அதே மாதிரி இந்த வருஷம் இதோ வந்துருத்து சித்ரா பௌர்ணமி. அழகர் ஜில்லு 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 ஜில்லுன்னு கிளம்பிடுவார். அழகர் புறப்பட்டார், அழகர் புறப்பட்டார்னா வாராரு வாராரு அழகர் வாராரு. என்ன பாட்டு, என்ன பீட்ஸு, அப்படியே உடம்பெல்லாம் செலுக்கிறது, அப்படியே ஜாலியா நமக்கும் ஒரு மாதிரி ஒரு அது ஆடணும் போல இருக்கு. அது ஆழ்வார்கள் காமிக்கிறா. பக்தி பாவத்துல நாம எப்படியும் பெருமாள் அனுபவிக்கலாம்னு சொல்றான். அந்த மாதிரி அழகர் வரார், அழகர் வரார், அழகர் வரார்னா ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் ஆரத்தி எடுத்து விளக்கு ஏற்றி வச்சு அழகருக்கு பலவிதமான கனி வகைகளை எல்லாம் சமர்ப்பித்து தங்களால் என்ற சர்க்கரையோ ஏதோ ஒண்ணு, ஒண்ணுமே இல்லை, கையை கூப்பி அழகா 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 கள்ளழகா கள்ளழகான்னு பார்த்து சேவிக்கிறா பாருங்க, நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் வைகையில பெருமாள் எழுந்த தங்க குதிரையில ஜில்லு ஜில்லுன்னு அந்த தங்க குதிரையில இறங்குற அந்த வெயில் பெருமாள் திருமேனில் தெரியாமல் இருக்கிறதுக்கோசரம் ஒரு நல்ல தண்ணீரை பீச்சு பீச்சு பீச்சாங்குழல் அடிப்பான், பெருமாள் திருமேனில் அடிப்பான். அதெல்லாம் ரசிச்சு அனுபவிக்கும் பொழுது ஒரு ஆனந்தம் விளைகின்றது. அழகனுடைய பெருமை எத்தகையது! தேவானாம் தானவானாம் ச சாமான்யம் அதிதெய்வதம் என்று புராணங்கள் பிரமாணங்கள் பேசுகின்றன. யாருக்கோ சில பேருக்குத்தான் தெய்வம், சில பேர் மட்டும்தான் இந்த தெய்வத்தை வழிபட வேண்டும், அவர்கள் மட்டும்தான் அந்த தெய்வத்திற்கு உரியவர்கள், வழிபாட்டிற்கு உரியவர்கள் என்பதே கிடையாது. இதை புரிஞ்சுக்கோங்க தயவு செஞ்சு. நம்ம பெருமாள் நம்முடையதான தெய்வம் இருக்க, அந்த தெய்வத்தை வழிபடும் உரிமை நம் எல்லோருக்கும் உண்டு. இத்தனை பேரும் லட்சோப லட்சம் பேர் வந்து அந்த தெய்வத்தை வழிபடுறான். அந்த தெய்வத்திற்கு தங்களால் இயன்ற பூசணைகளை செய்கிறார்கள். அந்த தெய்வத்தினிடத்தில் தங்களுடைய கோரிக்கைகளை வைக்கிறார்கள். அந்த தெய்வத்தினுடைய அருள் பெற்றதை தாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மலையில் உள்ளதான வசிக்கக்கூடிய வேடர்கள் கூட புது புனத்தினை கெள்ளி புது அவி காட்டி இனக்குறவர் புதியது உண்ணும் எழில் மாலிருஞ்சோலை என்றா என்கிறார் ஆழ்வார். புதுசா அறுவடை பண்ணினான்னா தினை மாவை, தினதானியத்தை அங்கேயே ஒரு அடுப்பு மூட்டி அங்கேயே பொங்கல் வச்சு அப்படியே அழகருக்கு நிவேதனம் பண்ணி தான் சாப்பிடுவாளாம். வாழலாம். பகவத் பிரசாதம் தான் சாப்பிடணும்னு யாருக்கு அந்த காட்டுவாசிகளுக்கு யார் சொல்லி கொடுத்தா? அந்த ட்ரைப்ஸுக்கு யார் சொல்லி கொடுத்தா? அவள்லாம் அனுஷ்டானத்துல, that is அவ பிராக்டிஸ்ல கொண்டு வரான்னு ஆழ்வார் காண்பிக்கிறார். இப்படி எல்லார் வீட்டு வாசலையும் பொங்கல் வைப்பா, எல்லார் வீட்டு வாசலையும் நிவேதனம் பண்ணுவா, எல்லாரும் கை கூப்பி சேவிப்பா, சிறுவர்கள் பெரியவர்கள் எல்லாரும் அதை கொண்டாடுவா. குட்டி குட்டியா வாகனங்கள்ல சுவாமிகள் தூக்கி வர மாதிரி பசங்கள்லாம் ஒரு உற்சாகப்படுத்தும், ஹோ ஹோ ஹோன்னு ஆர்ப்பரிப்பா. ஒரு பக்கம் வீரராகவ சுவாமி, ஒரு பக்கம் அழகர்ந்தாக சொல்லி எதிர் சேவை நடக்கும். எத்தனை ஊர், எத்தனை கிராமங்கள், எத்தனை வீடுகள், என்ன ஒரு உற்சாகம்! அப்பா, இந்த திருவிழா என்பது நம்முடைய தேசத்தின் மகத்துவம். இந்த திருவிழா நம்முடைய தேசத்தினுடைய மகத்துவம். அப்பேற்பட்டதான மகத்துவமான சித்ரா பௌர்ணமி திருநன்னாளில் அழகர் ஆற்றில் இறங்கும் பெரும் வைபவத்தை ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் பாடிக்கழித்த அந்த பெருமானின் பெருமைதனை நாமும் கூடியிருந்து குளிர்ந்து அனுபவிக்கலாம்.